ஹாய் நண்பா நண்பீஸ், தட்கல் டிக்கெட்டுக்கு புது ரூல்ஸ் வந்து கொண்டு வர போகிறாங்க. இதனால் மக்களுக்கு என்ன பயன், என்ன ரூல்ஸு எல்லாமே டீட்டெயிலாக அந்த பதிவை பார்க்கலாம். tatkal ticket நிறைய பேர் தெரிஞ்சிருக்கும். நீங்கள் ஒன் டே பிஃபோராகவும் டிக்கெட் எடுத்து நீங்கள் ஈஸியாக வந்து ட்ரெயினில் ட்ராவல் பண்ணலாம். ஆனால் tatkal ticket எடுக்கிறது தான் மிகப்பெரிய ஒரு பிரச்சனையே. பலருக்கும் வந்து tatkal ticket ஈஸியாக கிடைக்கிறது இல்லை. அப்படியே டிக்கெட்டு வந்து இருக்கிற மாதிரி காட்டினாலும் கடைசியாக பேமெண்ட் டைமில் வரப்போ பார்த்தீங்கன்னா டிக்கெட் காலி ஆகி விடுது. இது மாதிரி நிறைய பிரச்சனை இருக்கிறதுனால இப்போ நம்ம indian railway பார்த்தீங்கன்னா ஒரு புது ரூல்ஸ் வந்து கொண்டு வந்திருக்காங்க. அது என்ன ரூல்ஸ்னால், ஆதார் அடிப்படையிலான வெரிஃபிகேஷன், ஆதார் பேஸ்டு வெரிஃபிகேஷன் நடைமுறையை வந்து அமல் கொண்டு வர போகிறாங்க. tatkal ticket வந்து முன்பதிவு பண்ணுறப்போ ஆதார் கார்டு நம்பரை கண்டிப்பாக என்டர் பண்ணி ஆகணும். அப்போ அதுக்கு வந்து ஓடிபி வரும். அதையும் வந்து என்டர் பண்ண அப்புறம் தான் நீங்கள் tatkal ticket வந்து முன்பதிவு பண்ண முடியும். ஸோ முக்கியமாக ஆன்லைனில் tatkal ticket முன்பதிவு செய்ய கண்டிப்பாக பயணியோடைய IRCTC அக்கௌண்ட்டில் போயிட்டு ஆதார் நம்பரை கண்டிப்பாக லிங்க் பண்ணி ஆகணும்னு சொல்லியிருக்காங்க. இது கட்டாயம் சொல்லியிருக்காங்க. எதிர்காலத்தில் பார்த்தீங்கன்னா ரயில்வே டிக்கெட் கவுண்டரில் கூட ஆதார் அடிப்படையிலான சரிபார்ப்பு கண்டிப்பாக நடைமுறைக்கு வரும் சொல்லியிருக்காங்க. இந்த புதிய aadhaar verification நடைமுறை பார்த்தீங்கன்னா ஜூலை 1 முதல் நடைமுறைக்கு வரதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குதான் சொல்கிறாங்க. வெயிட் பண்ணி பார்க்கலாம். இந்த நடைமுறையினால் உண்மையாகவே பயணம் செய்ய விரும்பக்கூடிய நபருக்கு ஈஸியாக டிக்கெட் கிடைக்கும். இடைத்தரகர்கள் மூலமாக திருட்டுத்தனமாக டிக்கெட் பெறக்கூடிய முறைகள்லாம் குறையும் சொல்கிறாங்க. ஸோ பாதுகாப்பான முறையில் ஈஸியாக டிக்கெட் கிடைக்க நம்ம ரயில்வே பார்த்தீங்கன்னா இந்த நடைமுறையை வந்து கொண்டு வர போகிறாங்க. இந்த புதிய நடைமுறைகள்னால பயணிகளுக்கு நேர்மையாக டிக்கெட் கிடைக்க வாய்ப்பு அதிகரிக்கும். நீங்கள் இன்னும் ஆதார் கார்டை உங்கள் IRCTC அக்கௌண்ட்டில் லிங்க் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சீக்கிரமாக லிங்க் பண்ணிக்கோங்க. இந்த tatkal ticket பொறுத்த வரைக்கும் ஏசி பெட்டிகளுக்கு பார்த்தீங்கன்னா 10 மணிக்கும், அப்புறம் ஸ்லீப்பர் பெட்டிகளுக்கு பார்த்தீங்கன்னா 11 மணிக்கும் டிக்கெட் எடுக்க முடியும். நீங்கள் வந்து ட்ராவல் பண்ணுறதுக்கு ஒன் டே பிஃபோராக இந்த டிக்கெட் வந்து ஓப்பன் ஆகும், நீங்கள் புக் பண்ணிக்கலாம். இந்த பதிவில் நான் கொடுத்த அப்டேட் வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். Thank you நண்பா நண்பீஸ்.